Praise the Lord. இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாக அவருடைய சமூகத்திலே கூடியிருக்கிறோம். எத்தனை பேர் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாக ஆயத்தமாயிருக்கிறீர்கள்? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே நம்முடைய பெலனாய் இருக்கிறது. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? பக்கத்தால பார்த்து how are you? Praise the Lord. வாசிக்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
அவராலே அன்றி
அவராலே அன்றி
வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை.
அவராலே அன்றி வேறொருவராலும் என்ன இல்லை?
ரட்சிப்பு இல்லை.
ரட்சிப்பு இல்லை.
நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு
நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான்.
வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே வேறு நாமம் கட்டளையிடப்படும்.
Praise the Lord. Praise the Lord. அவராலே அன்றி வேறு ஒருவராலும் உனக்கு என்ன இல்லை?
ரட்சிப்பு இல்லை.
விடுதலை இல்லை. Praise the Lord. நீ எங்க போனாலும் உனக்கு விடுதலை இல்லை. இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் உனக்கு விடுதலை கொடுக்க முடியும். Praise the Lord. இங்கே சொல்லப்படுகிறது, அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை.
நாம்
நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும்.
கீழெங்கும்
Praise the Lord. வானத்தின் கீழே என்ன இருக்குது? பூமி முழுவதும் அவருடைய நாமமே அல்லாமல் உனக்கும் எனக்கும் எங்கேயும் விடுதலை இல்லை. Praise the Lord. Praise the Lord. வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே. Praise the Lord. மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல்
வேறொரு நாமம் கட்டளையிடப்பட.
வேறொரு நாமத்துல உனக்கு விடுதலை கிடையாது. Praise the Lord. இன்றைக்கு எத்தனை பேருக்குள்ள இயேசு இருக்கிறாரு? Praise the Lord. இயேசு கிறிஸ்து உனக்குள்ள இருக்கிறாரா? ஒவ்வொரு விசுவாசியும் இன்றைக்கு இயேசுவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பை நாம் பெற்றிருக்கிறோமா? பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெற்றிருக்கிறோமா? அக்கிரமத்திலிருந்து நாம் விடுதலை பெற்றிருக்கிறோமா? பாவ மன்னிப்பாகிய மீட்பு அவருக்குள்ளே இருக்கிறதே, அதனால அந்த மீட்பை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோமா? பாவத்திலிருந்து இன்றைக்கு விசுவாசிகள் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறார்களா? பாவம் செய்கிற காரியத்திலிருந்து இன்றைக்கு விசுவாசிகள் விடுதலையாக இருக்கிறார்களா? Praise the Lord. ஒவ்வொரு காரியத்தை நீங்கள் வாழ்க்கையில அறிந்து கொள்ள வேண்டும். உண்மையான காரியம் என்னவென்றால், பாவம் இருக்கிற இடத்திலே இயேசுவுக்கு இடம் இல்லை. Praise the Lord. Praise the Lord. பாவம் எங்கே இருக்கிறதோ அங்கே இயேசுவுக்கு இடம் இல்லை.
Praise the Lord. பாவிகளாக இருக்கையில் நமக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சாபமானார். எதற்காக என்றால், இந்த பாவத்திலிருந்து உனக்கு ஒரு மீட்பை கொடுக்க, ஒரு ரட்சிப்பை கொடுக்க தான் இயேசு உனக்காக எனக்காக சிலுவையிலே அங்கே அடிக்கப்பட்டார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொரு விசுவாசியும் பாவ மன்னிப்பை நிச்சயமாய் பெற்றிருக்க வேண்டும். வரம் பெற்றுக்கொள்றோம் பாவ மன்னிப்பு. ஒவ்வொரு திருவிருந்து வரும்பொழுது நாங்க பாவ மன்னிப்பு பெற்று திருவிருந்து எடுக்கிறோம். அது அல்ல உண்மையான விடுதலை. Praise the Lord. இயேசு கிறிஸ்து உனக்குள்ளே இருப்பார் என்றால் உனக்குள்ளே என்ன இருக்கக்கூடாது? பாவம் இருக்கக்கூடாது. பாவ மன்னிப்பாகிய மீட்பை ஒவ்வொரு விசுவாசியும் பெற்றிருக்க வேண்டும். Praise the Lord. பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்க வேண்டும். பாவத்திலிருந்து நீங்கள் விடுவிக்கப்பட்டிருக்க வேண்டும். Praise the Lord. Praise the Lord. இயேசுவும் எனக்கு வேணும், நான் செய்யற காரியத்தை இன்னும் செய்து கொண்டுதான் இருப்பேன்னா உன் வாய் அளவுக்கு தான் கிறிஸ்து இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னாரு, என் ஜனங்கள் தங்கள் வாயினாலே என்னை துதிக்கிறாங்க, அவங்க இருதயமோ எனக்கு தூரமாய் இருக்கிறது.
அவர்கள் இருதயமோ தூரமாயிருக்கிறது.
Praise the Lord. Praise the Lord. வாய் அளவுக்கு என்னை துதிக்கிறாங்க, அவங்க இருதயத்துக்குள்ள நான் இல்ல. ஏசாயா தீர்க்கதரிசி மூலமா ஆண்டவர் சொல்றாரு, அவங்க உள்ளமோ தூரமாய் இருக்கிறது, அவங்க உள்ளத்துல இயேசு இல்ல. Praise the Lord. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு விசுவாசிகளாய் நாம் இருக்கக்கூடாது. இங்கே எழுதுற இந்த நிருபமே ஒவ்வொரு விசுவாசிகளுக்காகத்தான் இங்கே எழுதப்பட்டது. ஒவ்வொரு சபையில் இருக்கிற விசுவாசிகள், அங்கே எபேசியர் நிருபம் முழுவதும் விசுவாசிகளுக்காக எழுதப்பட்ட ஒரு நிருபம். ஒவ்வொரு விசுவாசிகளும் இன்றைக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும். பாவத்திலிருந்து அவர்கள் விடுதலையாக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு ஒவ்வொரு விசுவாசியும் பரிசுத்தத்தை நோக்கி கடந்து போக வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை என்ன சொல்லுகிறது? பாவம் செய்கிற நீ இன்னும் பாவம் செய்கிறவன் இன்னும் நீதி செய்கிற இன்னும் நீ பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும்.
இன்னும்
Praise the Lord. வெளிப்படுத்தின விசேஷத்துல நாம் வாசிக்கிறோம், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், அநியாயம் செய்கிறவன் நீதி செய்கிற நீ இன்னும் நீதி செய்ய வேண்டும்.
இன்னும் இன்னும்
Praise the Lord. இன்னும் பரிசுத்தத்திற்குள்ள நாம் கடந்து போக வேண்டும். ஒவ்வொரு விசுவாசியும் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தை என்ன பண்ணணுங்க? விரும்பணும், பரிசுத்தத்தை நேசிக்கணும், பரிசுத்தத்தை எதிர்பார்க்கணும், பரிசுத்தமாய் நான் வாழணும். இன்றைக்கு நான் மரித்தா இயேசுவோடு கூட இருக்கணும், இன்றைக்கு இயேசு வந்தா நான் அவரோடு கூட கடந்து போக வேண்டும் என்கிற ஒரு ரட்சிப்பின் உறுதி ஒவ்வொரு விசுவாசிக்குள்ள இன்றைக்கு இருக்க வேண்டும். ஒவ்வொரு விசுவாசியும் ஓய்வு நாள் அது கர்த்தருடைய நாள்.
கர்த்தருக்கு தான் முதலிடம் கொடுக்கணும். ஆண்டவர் சொன்னார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியை தேடு, இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். Praise the Lord.